பள்ளியில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவியை மூளைச்சலவை செய்து இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது, இது தெரிஞ்சால் அவனுடைய பெற்றோர்களுக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவிக்கு பப்பாளி பழம், அன்னாச்சி பழத்தை எல்லாம் அந்த பள்ளியில் வேலை செய்த பெண் ஆசிரியர்களே கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் நடந்த அதிபயங்கர சம்பவத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள் அடுத்தடுத்து வெளியே இருக்குது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கொடூரத்தை செய்த காம கொடூரனை உடனே தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணகிரியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் பர்கூரை அடுத்த கந்திக்குப்பம் பகுதியில் ஒரு தனியார் பள்ளி ஒன்று இயங்கி வருது. இந்த பள்ளியின் சார்பில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 6 நாட்கள் தேசிய மாணவர் படை NCC முகாம் வந்து அந்த பள்ளியுடைய வளாகத்தில் நடைபெற்றது. அந்த தனியார் பள்ளியை சேர்ந்த 17 மாணவிகள் அந்த முகாமில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த 17 மாணவிகளுமே அந்த பள்ளி வளாகத்திலேயே தினமும் தங்கி அந்த முகாம்களை பங்கேற்று வந்த நிலையில் NCC முகாமிற்கு சென்ற 13 வயதுடைய 8ஆம் வகுப்பு மாணவி கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி அதிகாலை சுமார் 3 மணி அளவில் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆடிட்டோரியத்தில் சக மாணவிகளோட தூங்கி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த மாணவியை எழுப்பி தனியாக அழைத்து சென்று மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்திருக்காரு NCC பயிற்சியாளரான சிவராமன். இதனை பள்ளி முதல்வரிடம் அந்த மாணவி புகாராக சொல்லியிருக்காங்க. தன்னை பயிற்சியாளர் வந்து கடுமையாக தாக்கி கட்டாயப்படுத்தி தன்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி பள்ளி தலைமை ஆசிரியர் சந்தித்து முறையிட்டிருக்காங்க. மாணவியுடைய புகாரை பெற்றுக்கொண்ட தலைமை ஆசிரியர் நடவடிக்கை எடுக்காம அந்த மாணவியை மூளைச்சலவை செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த விவகாரம் வெளியே தெரிந்தால் உன்னுடைய பெற்றோர்கள் மிகவும் சிரமப்படுவார்கள், அவங்களுக்கு ரொம்ப அவமானமாக போயிடும், உன்னுடைய எதிர்காலமே வந்து பாதிக்கப்பட்டுரும், இதனால் நிறைய பேர் ஒன்று தப்பாக நினைப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து மூளை செலவை செஞ்சுருக்காங்க. இதனால் சிறுமியை வந்து என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் அமைதியாக இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் அப்படி இப்படின்னு பள்ளியில் வேலை செய்யக்கூடிய மற்ற ஆசிரியர்களுக்கும் தெரிய வந்திருக்கு. அவங்க அந்த சிறுமியை வந்து ஒருவேளை கர்ப்பமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பப்பாளி பழம், அன்னாச்சி பழம் உள்ளிட்டவற்றையெல்லாம் அந்த சிறுமியை சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இதனால் கடந்த 16ஆம் தேதி அந்த சிறுமிக்கு திடீரென கடுமையான வயிற்று வலி ஏற்படவே பெற்றோர்கள் வந்து சிறுமியை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அப்போது அந்த சிறுமி தனக்கு பள்ளியில் நேர்ந்த கொடுமைகளை எடுத்து சொல்லியதை அடுத்து இதை கேட்டு மருத்துவர்களும் உறவினர்களுமே அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. மேலும் சிறுமிக்கு நடத்தப்பட்ட பரிசோதனையில் கூட அவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதும் உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக மாணவியும் அவருடைய பெற்றோர்கள் அளித்த புகாரின் பேரில் பர்கூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலைய உதவி ஆய்வாளரான சூரியகலா விசாரணையை தொடங்கினாங்க.
விசாரணையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியும் என்சிசி பயிற்சியாளருமான சிவா என்கிற சிவராமன் தான் இந்த கொடூரத்தை செய்தாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மற்றும் பள்ளியுடைய முதல்வரான சதீஷ்குமார் ஆகிய 2 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த சம்பவம் தொடர்பாக சேலம் சரக டிஐஜியான உமா, கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோரும் நேரில் வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இதில் பள்ளியுடைய முதல்வரான சதீஷ்குமார், சமூக அறிவியல் ஆசிரியரான ஜெனிஃபர், தாளாளரான சாம்சன், பயிற்சியாளர்களான சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி ஆகிய 7 பேரையும் போலீசார் போக்சோ வழக்கில் கைது செஞ்சிருக்காங்க. மேலும் தலைமறைவாக இருந்து வந்த முக்கிய குற்றவாளியான அந்த சிறுமியை, அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சிவராமன், சுதாகர் ஆகிய 2 பேரையுமே போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில சிவராம நேற்று முன்தினம் இரவு கோவையில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அந்த சமயத்தில் சிவராமனை தப்பிக்க அவருடைய நண்பர்கள் 2 பேரும் உதவியிருக்காங்க. முரளி மற்றும் சீனிவாசன் 2 பேரும் உதவியதால் நேற்று அவங்க 2 பேரையுமே வந்து போலீசார் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இதன் மூலம் இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் இதுவரை 11 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. கோவையில் வந்து பதுங்கியிருந்த முக்கிய குற்றவாளியான சிவராமனை நேற்று முன்தினம் இரவு போலீசார் சுற்றி வளைத்து பிடிக்க போது அவர் போலீசாரிடம் சிக்காமல் தப்பி ஓட முயன்ற போது கீழே விழுந்து அவருடைய வலது கால் முறிந்து போயிருச்சு. இதனால் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் அவரை வந்து போலீசார் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. தற்போது சிவராமனுடைய காலுக்கு மாவுக்கட்டு போட்டு தற்போது விசாரணைக்கு உட்படுத்திட்டு வராங்க. இதனிடையே நேற்று கோமதி என்ற ஒரு ஆசிரியையும் மேலும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நேற்றிரவு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுவரை மொத்தம் 11 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தலைமறைவாக இருக்கக்கூடிய மேலும் ஒரு போலி பயிற்சியாளரான சுதாகரை வந்து எப்படி பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தனிப்படையை வந்து தற்போது தீவிரமான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில தான் மேலும் அந்த முகாமிற்கு சென்ற 17 மாணவிகளில் ஒருவர் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டதாக முதலில் கூறப்பட்டது. தொடர்ந்து மேற்கொண்ட போலீசாருடைய விசாரணையில் அந்த 17 மாணவிகளில் 13 மாணவிகள் வந்து பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மேலும் ஒரு அதிர்ச்சியான தகவல் தற்போது வெளியாயிருக்கு. மேலும் என்சிசி பிரிவே இல்லாத இந்த தனியார் பள்ளியில் சிவராமன் போலியாக என்சிசி முகாமை நடத்தியதாக என்சிசி தலைமையகமும் நேற்று ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்சிசியில் பதிவு செய்யாத எந்த ஒரு அமைப்பையும் எந்த ஒரு மையமும் பயிற்சி முகாம் இதுவரை நடத்தவே இல்லை. பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் கைதான சிவராமன் எந்த நபருக்கும் என்சிசிக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்சிசி முகாம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த செய்தி ஒரு தெளிவற்ற தவறான தகவல் மற்றும் என்சிசி பணியாளர்களின் ஈடுபாடு என தவறாக சித்தரிக்கப்பட்டு உண்மைகள் மறைக்கிறது என சென்னை தலைமையகம் விளக்கம் அளிச்சிருக்காங்க. கைது செய்யப்பட்ட போலி என்சிசி மாஸ்டரான சிவராமனிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் பயிற்சி பெற்றதற்கான சான்றிதழ் எதுவுமே இல்லை. மேலும் ஓய்வு பெற்ற சிஆர்பிஎஃப் உதவி ஆய்வாளரான சுப்பிரமணிய தான் என்சிசி கமாண்டர்னு கூறி எல்லாத்தையுமே நம்ப வச்சிருக்காங்க. சிவராமன் இது போன்ற சூளகிரி, தருமபுரி போன்ற இடங்கள்லையும் 2 பள்ளிகள்லையும் போலியாக ஒரு என்சிசி கேம்பையும் நடத்தியிருக்காரு. இது போலீசாருடைய விசாரணையில் அம்பலமாயிருக்கு. அந்த பள்ளிகளில் எடுக்கப்பட்ட என்சிசி கேம்ப் போட்டோக்களை காட்டி இந்த பள்ளியிலும் சிவராமன் என்சிசி முகாமை நடத்தியுள்ளது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. என்சிசி பயிற்சியாளராக வேண்டும் என்றால் சேலத்தில் உள்ள மத்திய அரசு மையத்தில் அவர் பதிவு செய்திருக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் மாணவிகளை வீடியோ எடுத்து மிரட்டி இருப்பதாகவும் பெற்றோர்களும் புகார் அளிச்சிருக்காங்க. இது தொடர்பாக விசாரணையும் தற்போது செய்யப்பட்டு வருது. மேலும் சிவராமன் செல்போனில் இருந்த வீடியோக்களையும் புகைப்படங்களும் அளிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவற்றை மீட்கும் நிலையில் முயற்சியில் தற்போது போலீசார் ஈடுபட்டு வராங்க. இதுக்காக சைபர் கிரைம் போலீசாருடைய உதவியையும் நாடியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாக இருக்கு. பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருது. என்சிசி முகாம் தொடர்பாக பள்ளியில் முறையான நடைமுறைகளை பின்பற்றவில்லை எனவும் இதுபோன்று எந்தெந்த பள்ளிகளிலெல்லாம் போலியான என்சிசி முகாம்கள் நடைபெற்றது என்பது குறித்தும் தற்போது தீவிரமான விசாரணை நடைபெற்று வருது. இது தொடர்பாக புகார் பெற்றவுடன் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இதுவரை 11 பேர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு மூலம் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிகளிடம் விசாரணை நடத்தி தேவையான உளவியல் ஆலோசனை உதவிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர்கள் மற்றும் குற்றத்தை மறைக்க முயன்ற நபர்களையும் போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார்கள் கைது செய்திருக்காங்க. பாலியல் தொந்தரவோ அல்லது பாலியல் வன்கொடுமை போன்ற புகார்களை 1098 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசார்கள் தெரிவிச்சிருக்காங்க. கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவருக்கு நடந்த கொடுமை நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வரும் இந்த சூழலில் கிருஷ்ணகிரியில் ஒரு தனியார் பள்ளியில் நடந்த இந்த போலியான என்சிசி முகாமில் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 13 வயது மாணவி போலியான என்சிசி பயிற்சியாளரால் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவமும் அதற்கு பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள், பெண் ஆசிரியைகள், சக பயிற்சியாளர்கள் உடந்தையாக இருந்ததும் தற்போது தமிழகம் முழுவதுமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.